வணக்கம். தேமுதிக அனகாபுத்தூர் பகுதி செயலாளரும் சாரதா குரூப் ஆஃப் நிறுவனங்களின் நிர்வாக இயக்குநருமான அனகை K.மகாதேவன் அவர்களின் 50வது பிறந்தநாளை முன்னிட்டு 50 கிலோ பிரம்மாண்டமான கேக் வெட்டி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கியும் உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. தேமுதிக அனகாபுத்தூர் பகுதி செயலாளரும் சாரதா குரூப் ஆஃப் நிறுவனங்களின் நிர்வாக இயக்குநருமான அனகை K.மகாதேவன் அவர்களின் 50வது பிறந்த நாளை முன்னிட்டு ஜூலை 11ஆம் தேதி காலை அனகாபுத்தூரில் உள்ள அம்மன் கோவிலில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து 50வது பிறந்த நாளை முன்னிட்டு 50 கிலோ பிரம்மாண்டமான கேக் கொண்டு வரப்பட்டது. முன்னதாக தேமுதிக செங்கல்பட்டு மாவட்ட செயலாளர் அனகை முருகேசன் மகாதேவன் அவர்களுக்கு ஆள் உயர மாலை மற்றும் சால்வை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டார்கள். தொடர்ந்து மாவட்ட செயலாளர் அனகை முருகேசன் முன்னிலையில் 50 கிலோ பிரமாண்டமான கேக்கை வெட்டி பிறந்த நாளை உற்சாகமாக கொண்டாடினார்கள். பின்னர் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியில் சுமார் 500 பேருக்கு அறுசுவை சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டது. தொடர்ந்து தேமுதிக பகுதி செயலாளர் மகாதேவனுக்கு தேமுதிக நிர்வாகிகள், நண்பர்கள், உறவினர்கள் என பலர் சால்வை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் தேமுதிக நிர்வாகிகள் சரவணன், மாரி, சுரேஷ், பிரகாஷ், ஜெயக்குமார், பார்த்திபன், சாய் கிருஷ்ணா, குப்பன், ஜீவா, மோகன், தேவி, உமா உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டார்கள்.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே, மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே. மாறி போன போதும் இது தேரு போகும் வீதி, வாரி வாரி தூற்றும் இனி யாரு உனக்கு நாதி? பாசம் வைத்ததாலே நீ பயிரை காத்த வேலி, பயிரை காத்த போதும் வீண் பழியை சுமந்த நீதி. சாமி வந்து கேட்டிடுமா, வீண் பழியை தீர்த்திடுமா? விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே. நெஞ்சம் என்னும் கூடு அதில் நெருப்பு வைத்ததாரு? துன்பம் வந்த போதும் அதை துடைப்பதிங்கு யாரு? கலங்கும் போது சேரு, அது தெளியும் போது நீரு. கடவுள் போ.